Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் சுவையான ஒரு சிக்கன் பிரியாணி ஒன்று தான் செஞ்சு காட்டலான்னு இருக்கிறேன். சிக்கன் பிரியாணியை செஞ்சுட்டு இந்த மனசில் உள்ள சில விஷயங்களை என்னோடய ஃப்ரெண்ட்ஸான உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். நான் ஸ்ரீலங்காவில் உள்ள ஒரு யூடியூபர். நான் அந்த யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணதே என்னோடய மனசில் உள்ள டிப்ரெஷனை ரிலீஸ் பண்ணுறதுக்காக தான் மெயினாகவே நான் யூடியூப் ஒன்று ஸ்டார்ட் பண்ணினேன். இப்போ இந்த யூடியூப்பை நான் ஓரளவு கொண்டு போயிட்டுருக்கேன். ஒரு 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டாங்க. நான் இப்போ கொஞ்ச நாளாக வீடியோ 3 மந்த்ஸ் போல் போடாமல் விட்டுட்டேன். அதுக்கு காரணம் என்னோடய அப்பாவோட மறைவு. அது என்னைய ரொம்பவே பாதிச்சிருச்சு. ஸோ நான் அதுக்கு பிறகு வீடியோவை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தேன். தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், வீடியோஸ் போடாமல் விட்டுட்டா நமக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸ் குறைஞ்சிக்கிட்டே போகும் அப்படின்னு. அது ஒரு 2-3 மந்த்ஸ் நான் வீடியோஸ் போடாமல் விட்டுட்டு திடீர்னு ஒரு நாள் பார்த்தா என்னோடய வாட்ச் ஹவர்ஸ் நிறையவே குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு. ஸோ என்னடா இது, ஒரு மன ஆறுதலுக்காக நம்ம யூடியூப் செய்கிறோம், சரி இதில் சக்ஸஸாக வரலாம் அப்படின்னு நாம் நினைக்கிற நேரம் வாட்ச் ஹவர்ஸ் குறையுதே அப்படின்னு சொல்லித்தான் இப்போ நான் மறுபடி வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கிறேன். இப்போ நான் இதில் வந்து ஒரு சிக்கன் பிரியாணி செஞ்சுட்டே நான் வீடியோஸ் போடுறேன். நான் வந்து ஸ்ரீலங்காவில் இருக்கிறேன். ஸ்ரீலங்காவில் வந்து உங்களுக்கு தெரியும், ஸ்ரீலங்கா வந்து ஒரு நல்ல அழகான ஒரு நாடு. ஆனால் எப்பயுமே இது வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான நாடுன்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். பார்த்திங்கன்னா முதல்ல எங்கள் நாடு வந்து போர்லேயே இருந்துச்சு. ஸோ போர் முடிஞ்சதுக்கு பிறகு நாடு ரொம்ப அமைதியாக இருந்த நிலையில் ஈஸ்டர் அட்டாக்னு சொல்லி ஈஸ்டர் அட்டாக் பண்ணி அதில் வந்து நிறைய பேர் பிஸ்னஸ் ஆக்கள் பாதிப்படைஞ்சாங்க. ஸோ அதுக்கு பிறகு கோவிட் வந்து எல்லாரையுமே வேர்ல்டு லெவல் எல்லாருமே பிரச்சனையானாங்க. ஸோ கோவிட் வந்து ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு அப்பாடான்னு இருக்கும் பொழுது தான் இன்ஃப்ளேஷன் அப்படின்னு ஸ்ரீலங்காவில் வந்து ரொம்பவே எல்லா ஒரு பொருட்களுக்கு தட்டுப்பாடாக இருந்து என்னடா அப்படின்னு வெறுத்து போகிற அளவில் டிப்ரெஷனுக்கு எல்லாம் படிக்கிற பிள்ளைகள்லேருந்து எல்லாருமே எக்ஸாம்ஸ் போஸ்ட்போன் இதெல்லாம் பண்ணி பண்ணி படிக்கிற பிள்ளைகள் கூட மனதளவில் ரொம்பவே பாதிச்சிட்டாங்க. அதனால் நான் வந்து ஐடியா பண்ணேன், டூவல் சிட்டிசன்ஷிப் இருக்கிறதுனால நாங்கள் வந்து பிள்ளைகளை இந்தியாவில் வந்து படிக்க போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வச்சுருக்கிறோம். மகள் வந்து +1 படிக்க போகிறா, மற்ற மகள் வந்து 5th standard போக போகிறா. ஸோ சென்னையில் நாங்கள் ஸ்கூல்ஸில் அட்மிஷன் எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் வந்து இந்த இயர்லேருந்து பிள்ளைகளை வந்து அங்கே வந்து படிக்க போடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வரலான்னு இருக்கிறோம். ஸோ வந்தாலும் நம்ம வந்து வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் அப்படின்னு சொல்கிறதுனால வந்து நிம்மதியான ஒரு வாழ்க்கையை லீட் பண்ணலாம் அப்படின்னு என்னோட ஒரு நம்பிக்கை. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காகவும் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் இங்கே விட்டுட்டு வந்துடுவோம். ஸோ நம்மளோட ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வரும் அப்படிங்கிறதுனால தான் நான் மெயினாகவே யூடியூப்பை ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இப்போ யூடியூப்பை ஸ்டார்ட் பண்ணும்பொழுது நான் என்னோடய மைண்ட் இதுக்குள்ளே போகும்பொழுது என்னோடய மனசு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும் அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. அதனால நான் மெயினாகவே நான் யூடியூப்பை ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் யூடியூப்பில் வந்து இப்படி நம்ம வீடியோஸ் போடாமல் விட்டுட்டா 1 இயருக்கு பிறகு வாட்ச் ஹவர்ஸ் குறையுங்கிறத நான் கவனிக்காமல் போயிட்டேன்.
அதனால புதுசாக ஸ்டார்ட் பண்ணுற யூடியூபர்ஸ் விடாமல் வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருங்க. ஷார்ட்ஸ் போடுங்க, அது போக லாங் வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் உங்களோட வாட்ச் ஹவர்ஸ் வந்து குறையாமல் இருக்கும். இல்லாட்டி அநியாயமாக நமக்கு வாட்ச் ஹவர்ஸ் குறைஞ்சிட்டா இவ்வளோ கஷ்டப்பட்டு போட்ட வீடியோஸ் எல்லாம் வந்து நமக்கு வாட்ச் ஹவர்ஸ் குறையும் பொழுது நமக்கு வந்து மொனடைசேஷன் கிடைக்கவும் லேட் ஆகிரும். ஸோ அதனால நம்ம வாட்ச் ஹவர்ஸை ஒழுங்காக பார்த்து நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நான் அந்த யூடியூப் ஸ்டார்ட் பண்ண இன்னொரு ரீசன் வந்து நான் சென்னையில் வந்து ஒரு சில இடங்களையும் இந்தியாவில் வந்து ஒரு சில இடங்களை வந்து என்னோடய ஸ்ரீலங்கன் ஃப்ரெண்ட்ஸுக்கு காட்டலாம், வீடியோஸ் போயிட்டு காட்டலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவோடையும் தான் நான் அந்த யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் டிப்ரெஷனுக்கு வந்து உண்மையிலேயே நம்ம வந்து ஒரு டிப்ரெஷனான சூழ்நிலையில் இருக்கும் பொழுது ஒரு சில யூடியூப் சேனல்ஸை பார்க்கும் பொழுது நமக்கு ஹாப்பியாக இருக்குது. ஸோ அந்த மாதிரியாக நம்மளும் நல்ல சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி செய்யும் பொழுது ஒரு சில விஷயங்கள் ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லி கொடுக்கும் பொழுது நமக்கு அதில் ஒரு மனநிறைவு கண்டிப்பாக கிடைக்கும். மட்டும் இல்லாமல் நம்மளுடைய டைமையும் வந்து நம்ம பிரயோஜனமாக யூஸ் பண்ணக்கூடியதாக பண்ணிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதாவது என்னென்னா பார்த்தீங்கன்னா, நம்ம யூடியூப் செய்யும் பொழுது நம்மளுக்கு வந்து நிறைய சேனல்ஸ் பார்க்கும்பொழுது அவங்க செய்கிற குக்கிங், நமக்கு தெரியாத குக்கிங்கை நம்ம பார்த்து நம்மளும் செய்ய நினைப்போம். அப்போ நம்மளோட ஃபேமிலிஸும் சரி, நம்மளோட வந்து ரொம்பவே மகிழ்ச்சி அடைவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து சும்மா டெலி ட்ராமாஸ், மூவிஸ் அப்படி பார்த்து நம்ம டைமை வந்து வேஸ்ட் பண்ண மாட்டோம். ஸோ அதனாலேயே நமக்கு இது வந்து ஒரு மன நிறைவாக இருக்கும். ஸோ நம்ம இழந்த டைமை வந்து திருப்பி நம்மளால் எடுக்க முடியாது. ஸோ இந்த மாதிரியான நேரத்தில் நம்ம இந்த மாதிரி யூடியூப் சேனல்ஸ், தையல் கலை, கேக் மேக்கிங் அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை இல்லத்தரசிகள் நம்ம பயன்படுத்திக்கிட்டால் அது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மட்டும் இல்லாமல் ரிலேட்டிவ்ஸை வந்து நாம் இங்கே மிஸ் பண்ணிட்டு வரதுனால அங்கே வந்து கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோட நம்ம மிங்கிள் ஆகும். ஸோ சென்னையை பற்றி கொஞ்சம் வீடியோஸ் போடலாம், கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையிலையும் தான் நான் அந்த யூடியூப் சேனலை இப்போ நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு நீங்கள் கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனலாக இருக்கும். ஸோ எனக்கும் வந்து ஒவ்வொரு யூடியூப் சேனல் மாதிரி செய்யலாம், சக்ஸஸ் ஆகலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குது. பெரிய அளவில் சக்ஸஸ் ஆகாட்டியும் மனநிறைவாக இருக்கலாம் அப்படின்னு என்னோட எண்ணம். டைமை வேஸ்ட் பண்ணாமல் நம்மளுடைய டைமை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் நான் மெயினாக அந்த யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணேன். அது அது ஸோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இப்போ கூடிய சீக்கிரம் இந்த மந்த் எண்டில் மாதிரி சென்னைக்கு வந்து பிள்ளைகளை ஸ்கூலில் படிக்க போட்டு செட்டில் ஆகலாம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டோடு வரேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வீடியோஸாக பார்த்து அந்த வீடியோஸில் உள்ள ஒரு சில விஷயங்களை நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது மனசுக்கு இப்படியெல்லாம் யூடியூப் போட்டு இவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் பொழுது அதுவும் எனக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. மெயினாகவே யூடியூப் செஞ்சால் நமக்கு நிறைய டிப்ரெஷன் போகும். ஏன்னா நமக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. நெகட்டிவ் கமெண்ட்ஸும் நிறைய வரும், பாசிட்டிவ் கமெண்ட்ஸும் நிறைய வரும். ஸோ நம்ம பாசிட்டிவ் கமெண்ட்ஸை மட்டும் நம்ம லைஃப்பில் எடுத்துக்கிட்டு நம்ம பாசிட்டிவாக மூவ் பண்ணோம்னாக்கா, என்னோடய லைஃப்பில் இன்னும் வரும் வரும் வீடியோக்களில் நான் சொல்கிறேன், என்னோடய லைஃப்பில் நடந்த ஒரு சில இன்சிடென்ட்டெல்லாம் இன்றைக்கி மீறி நான் இந்த அளவில் வந்து இன்றைக்கி ஒரு அளவில் யூடியூப் வீடியோ போடலாம் அப்படின்னு ஒரு மென்டாலிட்டிக்கு வந்து இந்த அளவில் நான் லைஃப்பை கொண்டு போகிறதுனா அது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா நம்ம பாசிட்டிவான விஷயங்களை மட்டும் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடியதுனால தான் நம்ம வந்து சில சில சக்ஸஸான விஷயங்கள் என்னோடய லைஃப்பில் நடந்திருக்கு. ஸோ thank you friends. என்னோடய சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.